ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உச்சிஷ்ட காளியை உபாசனை செய்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தேவதா ஆகர்ஷண மை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் வந்து உச்சிஷ்ட காளியை வந்து உபாசனை எடுத்தோம், நாங்களும் வந்து 48 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், 90 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணோம், ஒரு தடவை வருஷக்கணக்கில் விரதம் இருந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு, ஆனால் வந்து சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்களும் வந்து நிறையா பக்கம் போகிறோம், ஆனால் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களும் எந்திரம் கொடுக்குறாங்க, குடுவை கொடுக்குறாங்க, பாவை கொடுக்குறாங்க, மந்திரங்கள் சொல்லித் தர்றாங்க. ஆனால் நாங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் அவங்க சொன்ன மாதிரியான விதிமுறைகளை பயன்படுத்தி பின்பற்றி நாங்களும் வந்து விரத முறைகள் எல்லாம் பூரா கையாண்டு உபாசனை எடுத்து பார்க்குறோம். ஆனால் வந்து சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். அதாவது எப்போவுமே வந்து ஒரு தெய்வத்தையோ தேவதையோ நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா தவ வலிமை நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ முன்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுக்கு வந்து தவ வலிமை இருந்ததுனால தான் காற்று, புயல், மழை இதெல்லாம் வர வச்சு காட்டினாங்க. இப்போ அவங்க வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கே ஒரு தெய்வத்தையோ தேவதையோ அழைக்கக்கூடிய அளவுக்கு தவ வலிமை இருந்தது. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த தவ வலிமைங்கிறது ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா தாந்திரீக முறைகள், இந்த மாதிரி மையி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பின்பற்றி இதன் மூலியமாக வந்து ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வந்து மிக விரைவில் நம்ம வந்து அழைச்சி நம்ம வந்து சித்தி பண்ணிக்கக்கூடிய முறைகள் தான் இப்போ வந்து பின்பற்றப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறது. சரிங்களா? சரி, அந்த மாதிரியான ஒரு பிரயோக முறையில் வந்து இதை வந்து மையின் மூலியமாக வந்து ஒரு உச்சிஷ்ட காளியை வந்து வசப்படுத்தி சித்தி பண்ணிக்கக்கூடிய முறை இது. அதில் உச்சிஷ்ட காளியை வந்து வசப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிரயோக முறைகள் இருக்குது. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா தாயத்து இருக்குது, மை இருக்குது, மூலிகை இருக்குது, குடுவை இருக்குது. அதில் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மை பிரயோக முறை. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அந்த குடுவை, தாயத்து இதெல்லாம் பூரா உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த மை வந்து எப்படி செய்யணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரங்களில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரங்களில் தைவேலை மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த தைவேலை மூலிகைக்கு வந்து முறையாக வந்து சாபம் போக்கி அதனுடைய ஆணி வேரை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். அதனுடைய ஆணி வேரை எடுத்து வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து எட்டி விதை, சரிங்களா, இந்த இரண்டையும் சேர்த்து குளித்தைலம் இறக்கி இந்த குளித்தைலத்தோட அஷ்டகந்தகம் சேர்த்து மைப்பதம் வர்ற மாதிரி நல்லா அரைச்சிக்கிறீங்க. மைப்பதம் வர மாதிரி அரைச்சிக்கிட்டு இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பனைமரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? பனைமரத்துக்கடியில் தான் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பனைமரத்துக்கடியில் வந்து தளவால் இதை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுக்கிட்டு இழுப்பு எண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஊர் உச்சாரணம் கொடுக்கும். 1008 ஊர்னா கணக்கில் கிரகண நேரம் நீங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து நீங்கள் முறையாக அந்த மையை எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போ உபாசனை எடுக்க போகிறீங்களோ அப்போ வந்து இந்த மைய சிறிதளவு உங்களுடைய உச்சந்தலையிலுமே, உங்களுடைய தொப்புள் குழியிலையுமே, அதேமாதிரி உங்களுடைய தொண்டைக்குழியிலையுமே, நெத்தியிலையுமே, சரிங்களா? மொத்தமாக வந்து உடலில் வந்து 5 இடத்துல வந்து நீங்கள் இந்த மையை வந்து வைக்கணும். 5 இடத்துல இந்த மையை வச்சுட்டு நீங்கள் முறையாக மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அந்த உச்சிஷ்ட காளி தெய்வமானது வந்து மிக விரைவில் சித்தியாகும், சரிங்களா? அப்படின்னு சொல்லி சித்திரங்களுக்குள்ளே குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனது பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.